தனக்கு வாக்களித்தவர்களை விட தனக்கு வாக்களிக்காதவர்கள் வெட்கி தலைகுனிகிற அளவிற்கு ஒரு அற்புதமான ஆட்சியை நடாத்தி கொண்டிருக்கிற நம் இயக்கத்தின் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுடைய இன்னைக்கு நேற்றைக்கு டிவி விவாதத்திலே ஒரு பத்திரிகையாளர் கலைன்னு சொன்னார். அதாங்க அந்த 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 பேச்சே இருக்குல்ல, அதாங்க அந்த அந்த தலித் பொண்ணு பிரியா அதை மேயர் ஆக்கியிருக்காங்க, அதை நம்ம பாராட்டலாம். எப்படி அதை நம்ம பாராட்டலாம்? நானும் அதே ரீதியில் எடுத்துக்கொள்ளுகிறேன், அதை பாராட்டலாங்க. ஆனால் அதனுடைய ஆழம் என்ன தெரியுமா? What is a protocol for a mayor of Chennai தெரியுமா? சென்னை என்பது சாதாரண ஊர் அல்ல, தமிழகத்தினுடைய தலைநகரம். தலைநகரத்தினுடைய மேயர் யார்? அவர் ஒரு தலித் பெண்ணால் தாழ்த்தப்பட்ட பெண்ணா என்பது அல்ல இங்கே அடையாளம். புரோட்டோகால். இந்தியாவிற்கு தலைவர் இந்திய ஜனாதிபதி, இந்திய ஜனாதிபதி. அவருக்கு அடுத்த புரோட்டோகால் பாரத பிரதமர். தமிழகத்தினுடைய அடுத்த புரோட்டோகால் ஆளுநர் மூன்று. அவருக்கு அடுத்த புரோட்டோகால் முதலமைச்சர் நாலு. அதற்கு அடுத்த புரோட்டோகால் சென்னை மாநகரத்தினுடைய தாய், முதல் தாய் பிரியாராஜன். See the constitutional protocol. இது இன்னைக்கு இல்லம்மா, ஏறக்குறைய முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் ஒரு பெண் மேயரை அடையாளப்படுத்தி இருக்கிறது என்பது அது அடையாளம் அல்ல, உங்களின் முன்னேற்றம், பெண்களின் முன்னேற்றம், இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக சிந்திக்கிற மாபெரும் இயக்கத்தை செயல்படுத்தி காட்டிய தளபதி அவர்களுக்கு எங்கள் வாழ்நாள் எல்லாம், எங்கள் உடம்பில் இருக்கிற ரத்தம் சுண்டுகிற வரை, எங்கள் உடம்பில் இருக்கிற நரம்புகள் எரிந்து சாகிற வரை, உயிர் உள்ளவரை வாழ்ந்து காட்டுவோம். வந்தாயே தாயே, வாமகனே என்றாயே, தந்தாயே நாவல் சரம் சரமாய் தமிழ் பாடல், உன்னை மறப்பேனா, உனை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் என் நெஞ்சம் உனைத்தான் நினைக்கும்படி. சின்ன மகனினுடைய சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். அவையை வணங்கி மகிழ்கிறேன். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத முத்தமிழறிஞர் நமக்கு கொடுத்து விட்டு போன அற்புத சொத்து தமிழகத்தில் இருக்கிற தனக்கு வாக்களித்தவர்களை விட தனக்கு வாக்களிக்காதவர்கள் வெட்கி தலைகுனிகிற அளவிற்கு ஒரு அற்புதமான ஆட்சியை நடாத்தி கொண்டிருக்கிற நம் இயக்கத்தின் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்று கொண்டிருக்கிற பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற எங்கள் மாவட்ட கழக செயலாளரால் என்னாலும் சிங்கம் என்று அழைக்கப்படுகிற அண்ணன் ராஜசேகர் அவர்களே, இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற இயக்கத்தினுடைய மாவட்ட கழக நிர்வாகிகளே, இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற மற்றொரு பகுதி கழக செயலாளர் அண்ணன் முரளி அவர்களே, இந்த துறைமுகம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மாமன்ற உறுப்பினர்களே, எனக்கு பிறகு ஆற்றொழுக்கமான உரையல்ல, ஆற்றொழுக்கமான திராவிட வகுப்பெடுக்க வந்திருக்கிற எங்கள் என்னாலும் எங்களை அடையாளப்படுத்துகிற பேராசிரியர் ஐயா சுபவி அவர்களே, ஒரு இயக்கத்தின் தலைமை ஒரு இயக்கத்தின் தலைமை இப்படி ஒருவர் இருந்தால் நமக்கு போதும் என்று எண்ணுவது ஒரு சிலரை எண்ணுவார்கள். ஐயையோ இவர் என்றைக்குமே தொல்லை என்று சிலரை எண்ணுவார்கள். ஆனால் எல்லோரும் இவரை போல் இருக்க வேண்டும் என்று ஒரு இயக்கத்தின் தலைமை அடையாளப்படுத்தினால் அது நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் பி கே எஸ் அவர்கள் தான். இதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை, பேராசிரியர் இருக்கிறார், நான் பெருமைக்காக சொல்லவில்லை. ஒரு மாவட்டத்தை கட்டி அமைப்பது, அதற்குள்ளாக இருக்கிற சிக்கல்களை அரசியல் ரீதியாக பார்ப்பது என்பது வேறு. ஆனால் ஒரு மாவட்டத்தில் ஆறு தொகுதி, ஆறு சட்டமன்ற தொகுதியையும் கையிலே பெற்று கொடுக்க வேண்டும். அதை வெற்றிகரமாக செய்து முடித்தார் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர். சரி, அந்த தொகுதி வந்துவிட்டது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் அவருடைய தொகுதியை பார்ப்பார்கள். இந்த சட்டமன்ற தொகுதியில் அவர் இட்ட பணிகளை என் தலைமேல் கொண்டு செயல்பட்டேன். ஆனால் நான் பேசவில்லை. இங்கே இருக்கிற எல்லா ஆண்கள் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கிற பெண்கள் சொன்னார்கள், பாபுனனுக்கு தான்ப்பா எங்க ஓட்டு, நீ வீட்டுக்கே வர வேணாம் போ என்று சொன்னார்கள். அவர் அதை பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு மிகப்பெரிய பொறுப்பு என்னவென்று சொன்னால், தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் கழகத் தலைவரும் நம்முடைய மாவட்டத்திலே தொகுதியிலே, கொளத்தூர் தொகுதியிலே இருக்கிறார்கள். அவர் அவர் மாவட்டத்தை பார்ப்பாரா, அவர் தொகுதியை பார்ப்பாரா, குளத்தூரை பார்ப்பாரா, அம்பத்தூரை பார்ப்பாரா, திருவிக்காவை பார்ப்பாரா, அல்லது எழும்பூரை பார்ப்பாரா என்று சொன்னால் காலில் சக்கரம் மட்டும்தான் இல்லை. இப்படித்தான் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளம் தான் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர். ஆக அவரையும் வணங்கி, எனக்கு பின்னால் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருந்தாலும் என்னாலும் திராவிட இயக்க சித்தாந்தத்தை தன்னுள் கொண்டிருக்கிற அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். திராவிட சித்தாந்தத்தில் நாடாளுமன்றத்தில் தகாய சூரியனாய் டூ ஜி என்கிற பேர்வழியால் இயக்கத்தை உடைத்தாலும் சட்டத்தால் அந்த வல்லுநத்தரத்தால் அதை உடைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் மீது நம்பிக்கை வைத்தால் அவன் சுத்தமாக இருப்பான், அவன் நேர்மையாளன் என்று அடையாளப்படுத்திய அண்ணன் ராஜா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு இடத்தில் பதிவு செய்கிறார், I hate my Indian citizenship. நான் இந்திய குடிமகன் என்பதை வெறுக்கிறேன். ஏன் என்று கேள்வி வருகிற போது, அம்பேத்கர் சொன்னார், எதிரிலே இருக்கிற குளத்தில் ஆடு மாடு நாய் பன்றி கூட தண்ணீர் குடிக்க முடிகிறது, என்னால் அந்த குளத்தில் தண்ணீர் எடுக்க முடியவில்லை. I hate my Indian citizenship. எத்தனையோ பட்டங்களை வாங்கிவிட்டேன், ஆனாலும் நான் ஆறறிவு படைத்த மனிதனாக என்னை இந்த சமூகம் ஏற்க மறுக்கிறது என்று சொன்னார்கள். அது மட்டுமா? இந்த இயக்கத்தின் இந்த இனத்தினுடைய அடையாளமாக இருந்த அம்பேத்கர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய அடையாளமாக இருந்த அம்பேத்கர் அவர்களுடைய அந்த புத்தகம் பதிப்பிக்கப்படவில்லை. சாதியத்தால் அடக்குமுறையால் அவமானப்படுத்தப்பட்டார். ஆனால் அந்த அடக்குமுறையையும் அவமானத்தையும் எந்த இயக்கம் உடைக்கிறது என்று இந்திய அளவில் பட்டியலிட்டு பாருங்கள். அவர் பிறந்த அந்த சொந்த மாநிலத்தில் கூட எந்த ஒரு பல்கலைக்கழகத்திற்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று பெயரிடவில்லை. இந்த தமிழ்நாடு தான், அதுவும் குறிப்பாக நம்முடைய கழக ஆட்சியில் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலேயே முதலில் சட்ட பல்கலைக்கழகத்திற்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று அந்த சட்ட பல்கலைக்கழகத்திற்கு பெயர் வைத்தார். அது ஒரு திட்டம் மட்டுமல்ல, அது அடையாளப்படுத்துதல். ஆனால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் இவர்களுக்கெல்லாம் மேலாய் இந்த இயக்கத்தினுடைய நீட்சி தொடர்ச்சி எப்படி குளத்தில் தண்ணீர் எடுக்க முடியாது, கோவிலின் கருவறைக்குள்ளே போக முடியாது என்று சொன்ன பிம்பங்களை உடைத்து, இங்கே நேற்றைக்கு டிவி விவாதத்திலே ஒரு பத்திரிகையாளர் கலைன்னு சொன்னார். அதாங்க அந்த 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 பேச்சே இருக்குல்ல, அதாங்க அந்த அந்த தலித் பொண்ணு பிரியா அதை மேயர் ஆக்கியிருக்காங்க, அதை நம்ம பாராட்டலாம். எப்படி அதை நம்ம பாராட்டலாம்? நானும் அதே ரீதியில் எடுத்துக்கொள்ளுகிறேன், அதை பாராட்டலாங்க. ஆனால் அதனுடைய ஆழம் என்ன தெரியுமா? What is a protocol for a mayor of Chennai தெரியுமா? சென்னை என்பது சாதாரண ஊர் அல்ல, தமிழகத்தினுடைய தலைநகரம். தலைநகரத்தினுடைய மேயர் யார்? அவர் ஒரு தலித் பெண்ணா அல்லது தாழ்த்தப்பட்ட பெண்ணா என்பது அல்ல இங்கே அடையாளம். புரோட்டோகால். இந்தியாவிற்கு தலைவர் இந்திய ஜனாதிபதி, இந்திய ஜனாதிபதி. அவருக்கு அடுத்த புரோட்டோகால் பாரத பிரதமர். தமிழகத்தினுடைய அடுத்த புரோட்டோகால் ஆளுநர் மூன்று. அவருக்கு அடுத்த புரோட்டோகால் முதலமைச்சர் நாலு. அதற்கு அடுத்த புரோட்டோகால் சென்னை மாநகரத்தினுடைய தாய், முதல் தாய் பிரியாராஜன். See the constitutional protocol. ஒரு இயக்கம் கட்சி நடத்துவது என்பது அல்ல. அந்த நிலையை தட்டியும் அதை தொட்டும் உணர்த்தி கொண்டு அந்த இடத்தையும் அந்த பதவியும் பெற்றுக் கொடுத்ததற்கு எங்கள் அண்ணனும் ஒரு காரணம் என்பது எங்களுக்கு தெரியும்.
நீங்கள் ஒடுக்கப்பட்டவராக இருக்கலாம். இந்த இயக்கம் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான இயக்கம் என்று நாங்கள் மார்தட்டி சொல்வதற்கு காரணம், யாரும் அடையாளப்படுத்தப்பட்ட வேண்டாம். நீ ஒடுக்கப்பட்டிருக்கிறாயா, தாழ்த்தப்பட்டிருக்கிறாயா, இந்த இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெரியாரிய சித்தாந்தம் கொண்ட இந்த இயக்கமும் இந்த இயக்கத்தின் தலைமையும் உனக்காய் சிந்திக்கும் என்று சிந்தித்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறோம். இது இன்னைக்கு இல்லம்மா, ஏறக்குறைய முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் ஒரு பெண் மேயரை அடையாளப்படுத்தி இருக்கிறது என்பது அது அடையாளம் அல்ல, உங்களின் முன்னேற்றம், பெண்களின் முன்னேற்றம், இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக சிந்திக்கிற மாபெரும் இயக்கத்தை செயல்படுத்தி காட்டிய தளபதி அவர்களுக்கு எங்கள் வாழ்நாள் எல்லாம், எங்கள் உடம்பில் இருக்கிற ரத்தம் சுண்டுகிற வரை, எங்கள் உடம்பில் இருக்கிற நரம்புகள் எரிந்து சாகிற வரை, உயிர் உள்ளவரை வாழ்ந்து காட்டுவோம். வாழ்க அவர் புகழ், வாழ்க தளபதியின் புகழ் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.